வாட்டர் லெவல் கம்மியா இருக்குன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய பேர் லவ் அண்ட் சப்போர்ட் அவ்வளோ கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் நிறைய டிப்ஸ் அண்ட் சொல்லியிருந்தீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு வாட்டர் லெவல் இவ்வளோ கம்மியாகும்னு. டென் டேஸ் முன்னாடி செக்அப் போனப்ப நார்மலாக தான் இருந்துச்சு. திடீர்னு எப்படி இவ்வளோ கம்மியாச்சு அப்படின்றது எனக்கும் தெரில, டாக்டருக்கும் தெரில. சரி, இன்னும் இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் ரெண்டு போட சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள் நான் போன அன்னைக்கும் அதுக்கு அடுத்த நாளும் போட சொல்லியிருந்தாங்க. ரெண்டுமே போட்டேன். போட்டால் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும், ஓஆர்எஸ் குடிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓஆர்எஸ் குடிச்சிட்டு ரெண்டு நாளாக ரெஸ்ட்லேயே தான் இருந்தேன். பரணி தீபமும் பார்க்கல, நான் நேற்று கார்த்திகை தீபமும் பார்க்கல. நான் வந்து அதுக்குள்ள ஆர்டர் போட்டிருந்த ட்ரெஸ் வந்துருச்சு. சரின்னு வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுட்டு இன்னைக்கு தேர்ட் டே கடைசி நாள் தீபம் ஏத்துறாங்க, சரி இன்னைக்காவது பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். தலைக்கெல்லாம் குளிக்கவே இல்லை. நான்வெஜ் இன்டேக்ஸ் அதிகமாக எடுத்துக்க சொன்னனால நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். அதனால தலைக்கெல்லாம் குளிக்கல, பெருசா சாமியும் கும்பிடல. சும்மா நார்மலா வீட்டுல சாமி கும்பிட்டு திண்ணறு மட்டும் பூசிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தம்பி இன்னைக்கு தான் வெளியே தூக்கிட்டு வந்தா அந்த தீபம் எரியறதுக்கு அவ்வளவு வெளிச்சமா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கான் எல்லாத்தையும். அப்புறம் தோசையெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து இந்த பவுடர் தான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணீங்க குடிக்க சொல்லி. இதே தான் எனக்கும் ஹாஸ்பிட்டல்ல சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை தான் காலையில நைட் வந்து வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். வேற ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பை பை, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.